பெட்டியிலே
அவ கொண்டு வார மலந்தினையை
மலந்தினையை மலந்தினையை
அவ நீலவண்ண பெட்டியிலே
பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே பெட்டி அவன் நெப்பி வாரா செந்தினையை
பெட்டியிலே செந்தி
இணையை செந்தினையை.
நீலவரண பெட்டியிலே அவ நெப்பி வாரா
கோலவர்ண பெட்டியிலே கொண்டு வாரா மலந்தினையை, நீலவர்ண பெட்டியிலே நெப்பி வாரா செந்தினையை,
கொண்டு வாரா மலந்தினையை நெப்பி வாரா செந்தினையை
கருந்தினையும் செந்தினையும் கலந்து மிக எடுத்து வந்து
கலந்து மிக எடுத்து வந்து
பகவானிடத்திலே பார்வதியால் ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தாள்.
பகவானே, நீங்க கேட்ட தினையரிசியை எடுத்துட்டு வந்துட்டேன்,
பகவானே, நீங்க என்ன கேட்டீங்களோ எல்லாம் நான் எடுத்து கொண்டு வந்துட்டேன்.
இனிமேல் படி அளக்கிறது உங்க பொறுப்பு.
ஆமா, நீங்க இதை படியளப்பீங்களோ இல்லைன்னா எங்கனையும் கொண்டு குப்பரை தட்டுவீங்களோ தெரியாது, கையில கொண்டாந்து கொடுத்துட்டேன்.
தெரியாது, கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா,
ஆகையினால் பகவான் அந்த தினையரிசியை வாங்கி பார்வதி பெட்டியில மொத்தமா அள்ளி கொடுத்திருக்கா.
திணை அரிசியை வாங்கி அள்ளி கொடுத்திருக்கா.
அப்படியே படியளக்க முடியுமா?
முடியாது முடியாது.
ஆனா அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு பழமொழி இருக்கு.
ஆமா, அளந்து போடணும் அளந்து போடணும்.
யார் யாருக்கு எவ்வளவு படி அளக்கணும், யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் பகவான் பார்வதியால் கொடுத்த அந்த தினையரிசியை கையிலே வாங்கி படைத்திருக்கும் மனுக்களுக்கு படியளக்க போகின்றார்.
ஆமா, கரெக்டா இருக்கும் சொல்லி பகவான் கையிலே வாங்கி படியளக்க போகின்றார்.
அவர் எப்படி படியளக்கின்றார்?
எப்படி எப்படி படியளக்கின்றார்?
நாளி நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல தீனை எடுத்து, தீனை எடுத்து, எம்மா தினை எடுத்து பகவான் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார்.
ஆமா, அதனை எடுத்து நாளி இதனை எடுத்து ஆமா சொல்லையா சொல்லு.
அவர் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார், படியளந்தார்.
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து எடுத்து நாடு எங்கும் படியளந்தா படியளந்தா.
அப்படியே எம்மா போடம்மா, எம்மா சொல்லம்மா. அவர் ஆளாக்கு தீனை எடுத்து, ஆளாக்கு தீனை எடுத்து, ஆளாக்கு தீனை எடுத்து, தீனை எடுத்து, எம்மா தினை எடுத்து இந்த அகிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார்.
ஆமா தினை எடுத்து, ஆமா தினை எடுத்து, ஆமா போடமா போடு.
எம்மா அகிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார், படியளந்தார்.
ஆளாக்கு தினை எடுத்து, ஆளாக்கு தினை எடுத்து, ஆளாக்கு தினை எடுத்து, தினை எடுத்து, தினை எடுத்து அகிலம் படியளந்தார் படியளந்தார்.
அப்படியே எம்மா சொல்லம்மா, எம்மா போடம்மா. அவர் மரக்கானல்லதினை எடுத்து மாநிலம் எல்லாம் படி அளந்தார்.
ஒரு மரக்கானலதினை எடுத்து மாநிலம் எல்லாம் படி அளந்தார்.
அவர் உலக்கு நல்லதினை எடுத்து தினை எடுத்து ஈசந்தனை எடுத்து இந்த உலகம் எல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
அம்மா தினை எடுத்து அவ தினை எடுத்து அம்மா சொல்லையா சொல்லு.
இந்த உலகம் எல்லாம் படி அளந்தார், படி அளந்தார், படி அளந்தார்.
உலக்கு நல்லதினை எடுத்து உலக்கு நல்லதினை எடுத்து உலக்கு நல்லதினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து இந்த உலகம் எல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
எம்மா போடம்மா, எம்மா சொல்லம்மா. பகவான் படியளக்காரு.
படியளக்கிறார்.
எப்படி படியளக்காரு?
எப்படி எப்படி படியளக்கின்றார்?
நாளை திணை எடுத்து நாடெங்கும் படியளந்தார்.
இந்த நாடெங்கும் படியளந்தார்.
ஆளாக்கு திணை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தார்.
என்னையா புன் சிரிப்பு?
ஆனால் உலக்கு திணை எடுத்து, உலக்கு திணை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார்.
காத்துல அங்க மரம் பெய்யாதீங்க. ஆமா, திருப்பாத திருப்பாத. இந்த பாரு. சும்மா
ஆண்டவன் பகவான் படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளந்து விட்டு பாரவள்ளி கைலாசம் வாரார்.
ஆமா, படியளந்து விட்டு கைலாசம் வருகின்றார்.
அதாவது படியளக்கிறதுனால் லேசா படியளக்காரா?
என்னையா? ஆஹா, கிடையாது கிடையாது.
கண்டு கண்டு படியளக்கின்றார் ஆதி கரை கண்ட சிவபெருமான்.
கண்டு கண்டு படியளப்பார் கரை கண்ட சிவபெருமான்.
கண்டு கண்டு படியளக்கிறதுனா என்னம்மா?
கண்டு கண்டு படியளக்குதுன்னு சொன்னா, இப்போ ஒருத்தன் காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போயிருப்பாங்க.
போயிருப்பாங்க.
6 மணியில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு பார்த்தா என்னவா, ஒரு நேரத்துக்கு 2 நேரம் தான் படி அளந்திருப்பாரு.
என்ன
ஆமா.
அப்படி வேலை பார்க்கிற ஆளை பக்கத்துல நின்று இன்னொருத்தன் குறை சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஆள. ஆமா ஆமா.
இந்த வேலையை அப்படி பாரு, அந்த வேலையை இப்படி பாரு, இதை நீ பாக்குறது சரியில்லை.
ஆமா.
என் கூட சேர்ந்தவனா? ஆமா, உனக்கு இதுதானே வேலை.
எந்த வேலை செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்ப பாரு.
ஆமா, குறை இருந்தா சொல்றதுல தப்பு இல்லையே.
அப்படிதானம்மா?
அப்படி குறை சொல்ற ஆளுக்கு ஒரு, அதாவது 2 நேரத்துக்கு 4 நேரமா படி இழந்திருப்பாரு.
படியளந்திருப்பாரு.
அதுதான் கண்டு கண்டு படி இழப்பது கரைக்கண்டர் பகவான்.
பகவானோட வேலை.
ஆமா, படி அளந்து விட்டு ஆண்டவன் பகவான் நல்லா இருக்கணும், எப்படி இருக்கணும்.
படியளந்து விட்டு ஆண்டவன் பகவான் அப்படியே பாரவள்ளி கைலாசம் வருகின்றார்.
ஆமா, வரும்போது பார்வதியால் ஆஹா, ஆமா, வெயிலான வெயிலுக்குள்ள
கைலாசம் வரும்போது பார்த்தால் பார்வதியார், அதான் நம்ம சுவாமி உலகமெல்லாம் சுத்தி இந்த வெயிலான வெயிலுக்குள்ள பகவான் படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளந்துட்டு வாராரு என்று பார்வதியார் ஆண்டவன் பகவானுக்கு அப்படியே பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
படியளந்து விட்டு வருகின்றார். ஆமா, பகவானுக்கு
அவ எப்படி நடத்துகின்றாள்?
நடத்துகின்றார். எப்படி எப்படி நடத்துகின்றார்?
தங்க நல்ல பலகை போட்டு,
பலகை போட்டு பலகை போட்டு
அம்மா பலகை போட்டு
பலகை போட்டு
அவ செம்பாதியில ஜலம் எடுத்து எடுத்து ஜலம் எடுத்து
தளமே பலகை போட்டு பலகை போட்டு
பலகை போட்டு பலகை போட்டு
இந்த நீல சலம் எடுத்து
அவன் ஆண்டவன் தான் பகவானுக்கு
பகவானுக்கு பகவானுக்கு
அந்த அருங்கிள்ளியால் பார்வதியா
பார்வதியால் பார்வதியா
அவ பாத பூஜை நடத்துவாளா.
நடத்துவாளா நடத்துவா.
அவ ஐங்கர முகலமும் வந்து அந்த ஆண்டவன் தான் சிவனாருக்கு அந்த அழகு பூஜை நடத்துவார். அவர் முக்காலும் வளமும் வந்து முடிவணங்கி சென்ற நீண்டு அந்த முக்கனார் தேவிய முதல் பூஜை நடத்துவார்.
அவள் வாழா பார்வதியா
பகவான் தேவி பார்வதிய பார்வதியா
பார்வதியா
அவ பாத பூஜை
ஆமா நடத்துவாளா
நடத்துவாளா நடத்துவாளா.
பார்வதியா தேவியவா தேவியவா
அந்த பகவான் தேவி பார்வதியா.
பாத பூஜை நடத்துவாளா நடத்துவாளா.
யார் நடத்துதா?
அங்க கேளுங்க.
ஆமா, ஊதா கலர் ரிப்பன் மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா, அந்த பார்வதியால்
ஆனால் பகவான் தேவி பார்வதியார் பகவானுக்கு பாத பூஜைகளை நடத்துகின்றார்.
நடத்துகின்றார்.
செம்பதில ஜலம் எடுத்து தங்க பலகை கொண்டு ஆண்டவன் பகவானுக்கு தனிப்பாதம் பூஜை செய்கின்றார்.
தங்க பலகை கொண்டு பகவானுக்கு பூஜை செய்கின்றார்.
ஐங்கரமும் வளமும் வந்தால் அடிவணங்கி ரெண்டனிட்டாள்.
அடி வணங்கி தண்டளிட்டார்,
முக்காலும் வளமும் வந்து முடிவணங்கி ரெண்டனிட்டார்.
முடி வணங்கி தண்டளிட்டார்.
ஆண்டவன் பகவானுக்கு அம்மை உமை பார்வதியார் பாத பணிவிடைகளை முடித்து
ஆமா, பார்வதியால் பாத பணிவிடைகளை முடித்து
அந்த ஆதிவல்லி கைலாசத்திலே ஆண்டவன் பகவானும் பார்வதியும் அவர் மன்னவரும் தேவியும் தேவியும் அவர் மகிழ்ந்தரசு புரிந்து வாரார்.
கைலாசத்திலே பார்வதியும் வாரார் புரிந்து வாரார்
அந்த கணவரும் மனைவியுமாய் அவர் கனகமுடன் ஆண்டு வாரார்.
மனைவியுமா வாரார் ஆண்டு வாரார்.
அந்த பொண்ணு வெள்ளி கையிலே
கையிலே
அவர் புகழுடனே ஆண்டு வாரார்.
ஆண்டு வாரா
அம்மா ஈரேழு 14 ஏற்ற புவனத்தையும் ஆண்டு வாரார்.
14 ஆண்டு வாரா
அம்மா ஈராறு வருடமாக வருடமா ஈராறு வருடமா அவர் இருந்தரசு புரிந்து வாரார் புரிந்து பகவான் இருந்தரசு புரிந்து வாரார் புரிந்து வாரார்.
மாதே மாதே வாரா ஈராறு வருடமாக வருடமாக
ஈராறு வருடமாயே
புரிந்துவாரே.
அவர் பாரவல்லி கையிலை அந்த பகவானும் பார்வதியும் இந்த ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் அவர் இருந்தரசு புரிந்து வாரார்.
கையிலே பார்வதியும் அந்த ஈஸ்வரியும் புரிந்து வாரா.
அவர் ஆண்டு வாரும் நாளையிலே நம்ம நாளையிலே அங்க என்ன என்ன நடக்குமானால்
இந்த நாளையில நாளையில ஆண்டு வாரோ நாளையில என்ன என்ன நடக்கும்.
நாளையிலே பகவானும் பார்வதியும் ஈராறு 12 வருடமாக படைத்துவிட்ட அணுக்களுக்கு படியளந்து வாரபோது பார்த்தார்கள் 33 கோடி முனிவர்களும் தேவர்களும்.
பார்வதியும் 12 வருடமாக படியளந்து வாரபோது தேவர்களும் கைலாசத்திலே
ஆதிவள்ளி கைலாசத்துல 12 வருடத்திற்கு ஒரு முறை ஆண்டவன் பகவானுக்கும் என் அம்மை பார்வதியாளுக்கும் திருக்கல்யாணம் நடத்துவது ஆதிவள்ளி கைலாசத்துல 33 கோடி முனிவர்களும் தேவர்களுக்கும் பழக்கம்.
ஆமா பகவானுக்கும் பார்வதியாளுக்கும் ஆமா பழக்கம்.
இப்போ இங்க நடக்கலாமா?
ஆமா ஆமையா.
இங்க நடக்கல.
என்ன நடக்கு?
ஐயாவுக்கு திருக்கல்யாணம் நடக்கல.
நடக்கு நடக்கு.
அதே மாதிரி ஆதிவள்ளி கைலாசத்துல பகவானுக்கும் பார்வதிக்கும் ஈராறு 12 வருடத்திற்கு ஒரு முறை பாரவள்ளி கைலையில அப்படியே திருக்கல்யாணம் நடத்துவது 33 கோடி முனிவர்களும் தேவர்களுக்கும் பழக்கம்.
ஆமா பகவானுக்கும் பார்வதிக்கும் ஆமா பாரவல்லி கையிலே நடத்துவது பழக்கம்.
அதே மாதிரி எல்லாரும் கலந்து பேசினாங்க.
ஆமா பேசுறாங்க.
ஐயா வருஷம் 12 ஆயிட்டு ஆண்டவன் பகவானுக்கும் பார்வதியாளுக்கும் நம்ம திருக்கல்யாணம் நடத்தி பார்க்க வேண்டும் என்று 33 கோடி முனிவர்களும் தேவர்களும் அவர் எங்க வாரார் வாருங்க.
என்ன? ஆமா பகவானுக்கும் பார்வதியாளுக்கும் பார்க்க வேண்டும் என்று முனிவர்களும் தேவர்களும் எங்க எங்கையா வருகின்றார்?
அவர் ஆதி வள்ளி கைலை தேடி கைலை தேடி
ஆதிவள்ளி கையிலை தேடியே,
ஆதி வள்ளி கைலை தேடி
ஆதிவள்ளி கையிலை தேடியே,
அவர் அணி அணியா ஓடி வாரார் ஓடி வாரார்.
ஆதிவள்ளி கையிலை தேடி கைலை தேடியே,
ஆதி வள்ளி கைலை தேடி
அணி அணியா ஓடி வாரார் ஓடி வாரார்.
அவர் பகவானையும் பார்க்க வேணும், பார்க்க வேணும்.
வேணோ
பர கல்யாணம் முடிக்க வேணும், முடிக்க வேணும். நம்ம ஈஸ்வரனை பார்க்க வேணும், பார்க்க வேணும். ஈஸ்வரனை பார்க்க வேணும் அங்க என்று சொல்லி தேவரெல்லாம் தேவரெல்லாம் ஈஸ்வரனை பார்க்க வேணும். யார் வாரா?
யார் யார் வருகின்றார்?
பகவானும் பார்வதியோ.
ஆமா,
பகவானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணத்தை நடத்தி பார்க்க வேண்டும் என்று 33 கோடி முனிவர்களும் தேவர்களும் ஓட்டமும் பெருநடையுமாக.
நடத்தி பார்க்க வேண்டும் என்று முனிவர்களும் தேவர்களும். இதுதான் கரைச்சல் இல்லையா?
என்னம்மா?
இப்படி உட்கார்ந்து முட்டை விட்டுக்கிட்டு இருந்தா நல்லா தான் இருக்கும்.
ஆமா, பேச்சை விட்டு விளையாட முடியும்.
ஆமா, நல்ல விளாட்டு இல்ல ஐயா.
ஆமா ஆமா.
சின்ன வயசெல்லாம் விட்டுட்டு வந்தாச்சு, எல்லாம் பின்னாடி போயிட்டு அப்புறம் என்ன செய்ய, அப்படியே இருந்திருக்கலாம், கவலை இல்லாம இருக்கலாம்.
எங்க விட்டுட்டு வந்த? பின்னாடி போயிட்டு. அப்படியே இருந்தா கவலை இல்லாம இருக்குமா?
ஆமா, ஏன் ஐயா?
அப்படி இருந்தா தான் பெரிய கவலையே. ஆமா, அதுக்கும் ஏதாவது சொல்லி பேசுவாங்க.
அது உலகம் 100 பேசும்.
ஆமா, ஆனால் பார்வதிக்கும் பகவானுக்கும் திருக்கல்யாணத்தை நடத்த வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் முனிவர்கள் அனைவர்களும் நேர ஆதிவல்லி கைலாசத்திலே வந்து பகவானை வணங்கி நிற்காங்க.
ஆமா ஆமா, நடத்த வேண்டும் என்று அனைவர்களும் கைலாசத்திலே வந்து வணங்கி நிற்கிறார்கள்.
ஐயா பகவானே, இன்றோடு வருடம் 12 வருடம் கழிந்து விட்டது.
ஐயா பகவானே, கழிந்து விட்டது.
ஆகையினால் இந்த கைலாசத்தில் உங்களுக்கு திருக்கல்யாணம் நடத்தி பார்க்க வேண்டும் என்று நாங்க எல்லாரும் கலந்து பேசியிருக்கோம்.
ஆமா, பார்க்க வேண்டும் என்று. ஆமா, ஆகையினால் நடத்துவதற்கு
ஆகையினால் கல்யாணம் நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் கேட்க பகவான் மறுப்பு சொல்லுவாரா?
தேவர்கள் கேட்க கிடையாது கிடையாது.
பார்த்தார் பகவான்.
பகவான் என்ன, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யுங்க.
அப்பா உங்க மனம் போல செய்யுங்க என்று ஆண்டவன் பகவான் சம்மதித்தவுடனே 33 கோடி முனிவர்களும் தேவர்களும் ஆண்டவனான ஆதிகரை கண்ட சிவபெருமானுக்கு என் அம்மை பார்வதியாளுக்கும் திரு கல்யாணம் என்று அப்படியே கைலாசத்தை அலங்கரிக்கிறார்கள்.
ஆமா, சம்மதித்த உடனே முனிவர்களும் தேவர்களும் சிவபெருமானுக்கு திரு கல்யாணம் என்று
அது எப்படி அலங்கரிக்கின்றார்கள்?
அலங்கரிக்கிறார்கள். எப்படி எப்படி அலங்கரிக்கிறார்கள்?
பந்தல் அலங்காரோ அதை கண்டா பார்க்கவே சிங்காரோ.
பந்தல் அலங்காரம் அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
கல்யாண பந்தல் அலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்காரோ.
கல்யாண பந்தல் அலங்காரம் அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
கல்யாண பந்தல் அலங்காரோ
அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
அவர் பாக்கு அல்ல மரம் பிளந்து பாறை எல்லாம் பந்தளித்தார்.
பாக்கு நல்ல மரம் பிளந்து பாதையெல்லாம் பந்தளித்தார்.
அவர் தேக்கு நல்ல மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தளித்தார்.
அவர் தேக்கு நல்ல மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தளித்தார்.
எம்மம்மாவிலையால் தோரணமோ மகிமையுடன் தொங்க விட்டார்.
அவர் மாவிலையால் தோரணமோ மகிமையுடன் தொங்க விட்டார்.
அவர் வைர நல்ல மரம் பிளந்து வழி எல்லாம் பந்தளித்தார்.
அவர் வயிற நல்ல மரம் பிளந்து வழியெல்லாம் பந்தளித்தார்.
நம்ம பந்தல் அலங்காரோ அதை கண்டா பார்க்கவே சிங்காரோ. கல்யா பந்தல் அலங்காரோ அதை கண்டா பார்க்கவே சிங்காரோ.
கல்யாண பந்தல் அலங்காரம், கல்யாண பந்தல் அலங்காரம் அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்,
ஆடு கல்யாண பந்தல் அலங்காரோ.
அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
பார்வதிக்கும் பகவானுக்கும் திரு கல்யாணம் என்று வைர மரம் பிளந்து வாசலெல்லாம் பந்தலிட்டார்.
திருக்கல்யாணம் என்று வாங்க வாங்க, அப்படித்தான் அப்படியே தான்.
ஆமா,
ஆமா
தேக்கு மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தலிட்டார்.
வாங்க. ஆமா,
மாவிலையால் தோரண மகிமையுடனே தொங்கவிட்டு
மகிமையுடனே தொங்க விட்டு
அந்த ஆதிவல்லி கைலாசத்திலே
எங்க பானைக்கு தான் வரணுமா? வாங்க. அப்போ பார்வதியால் திருக்கல்யாணம் என்று
அம்மை பார்வதியால் பகவானுக்கு திருக்கல்யாணம் என்று பந்தல்கள் அலங்காரம் செய்து ஆண்டவன் பகவானுக்கு மன மாப்பிள்ளை அலங்கரித்து பார்வதியாருக்கு அப்படியே மணப்பெண் அலங்காரம் செய்ய நேர வடக்கு கோட்ட வாசலிலே வந்து பார்வதியால் தன்னைத்தானே அலங்கரிக்கின்றார்.
அலங்காரம் செய்து, ஆமா கீழே விழுந்துராமக்கா. ஆமா அலங்காரம் செய்ய வாசலிலே வந்து
என் தாய் பார்வதியால் எப்படி அலங்காரம் செய்கின்றார்?
அலங்கரிக்கின்றாள். எப்படி எப்படி அலங்காரம் செய்கின்றார்?
அம்மா நிலக்கண்ணாடி பார்ப்பாரா, அவன் நேர்வகீடு எடுப்பாரா, அந்த 16 முழ கூந்தலையோ அந்த பரமன் தேவி பார்வதியார் அவ சம்மங்கி எண்ணெய் தேய்த்து அவ தலைவாரி பூ முடித்தார்.
பார்ப்பாளா எடுப்பாளா கூந்தலையோ பார்வதியா எண்ணெய் தேய்த்து பூ முடித்தா
எம்ம பிச்சி முல்லை இருவாச்சு என்று சொல்லப்பட்ட மலர்களையும் அவ 32 வகை எம்ம 32 அவ மலர்களையும் சூடுவாரா.
32 வகையே அவ மலர்களையும் சூடுவார்.
அவ தலைவாரி பூ முடித்து அந்த தாமோதரன் தங்கையாய் அவ உச்சியில திலகம் வீட்டா. அந்த அந்த தங்கைய அவ கையதற்கு ஏற்றதோரு கண்ணாடி வளையல் எடுத்து மாட்டுவாள். அம்மா கழுத்ததற்கு ஏற்றதோரு இந்த கண்ணன் தங்கை பார்வதியா அவ காசு மாலை போடுவாள. எம்பரமன் தேவி பார்வதியா எம்ம பார்ப்பவர் மறங்க அவ பதைக்க ரத்தின மாலை நின்றவர் மறங்க அவ நீல ரத்ன மாலை போட்டு அந்த நிமலனோட தேவியாவ அவ காஞ்சிபுரம் பட்டுங்கட்டி எங்க அண்ணன் தங்க பார்வதியா அவ பார்க்க 16,000 இந்த பார்வதிய பார்ப்பதற்கு அவ உச்சி முதல் பாதம் வரை இந்த உமையவளும் அலங்கரிக அங்க 10 நல்ல விரலதற்கும் அவளுக்கு பதைக்கத்தாளே கணையாள்.
போட்டா
எம்மா 5 நல்ல விரலதற்கும் அழகு தங்கத்தாளே கணையாள். அவ காலுக்கு கொலுசுவாட்டி காலுக்கு தண்டை நல்ல கொலுசுவாட்டி என் தாயான பார்வதியா
நல்ல கொலுசுமாட்டி தண்டை நல்ல கொலுசுமாட்டி தாயான பார்வதியா
அவ அவ கண்ணுக்கு மைதீட்டி அந்த கட்டளை கிளம்புவாளா.
மைதீட்டி கிளம்புவாளா
அவாளிக்கு ஒரு நடை நடந்து அப்படியே பார்வதி அம்மா தன்னை தானே அலங்கரிக்காங்க.
ஆமா, எப்படி எப்படி அலங்கரிக்கிறார்?
எப்படி அலங்கரிக்கின்றாள்? நிலக்கண்ணாடி முன்பாக வந்து 16 முழ கூந்தலை அவிழ்த்து விட்டா.
ஆமா, எத்தனை முழம்?
16 முழம் உட்கார்ந்து அளந்து பார்த்தேன்னு வை.
அடேங்கப்பா. ஆமா, இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு ஒரு முழம் கூந்தல் இருக்கதே பெரிய விஷயம்.
என்னம்மா ஏன் ஒரு முளை கூந்தல் இருக்கிறதே பெரிய விஷயம்?
டிவில என்ன ஷாம்புலாம் வருதோ அவ்வளோ ஷாம்பையும் நாங்க போடுவோம்.
ஆமா, எதுக்கு?
எல்லாம் முடி பஞ்சா பறக்கணும்னு.
ஆமா, பஞ்சா பறக்கணும்னா இப்ப இங்க இவ்வளவு கூட இருக்க மாட்டேங்க.
ஆமா
அந்த முடிய வச்சுட்டே வெளியே கிளம்பி வரணும்னா 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா,
இதுல 16 முளை கூந்தல் இருந்துருந்துச்சுன்னு வைய.
அதுக்கு தானே நாங்க கட் பண்ணிருந்தோம், குறைச்சிருந்தோம்.
ஆமா, முத நாளே சொன்னாதான் மறுநாள் வரைக்கும்.
ஆமா, அதாவது அந்த காலத்துல கல்யாண பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணணும்னா அதாவது மதினி மாறு நாத்தனா மாறுன்னு இருப்பாங்க.
என்னம்மா? ஆமா,
மாப்பிள்ளை கூட பிறந்த அக்கா தங்கச்சி, அவங்க வந்து அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போவாங்க.
அக்கா தங்கச்சி கூட்டிட்டு போவாங்க.
இப்ப யார் தெரியுமா ஐயா?
இப்ப அதுக்குன்னே நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம்லம்மா, ஆர்டிஸ்ட், Makeup artist.
ஆமா, என்னதுய்யா? அப்படியா?
ஆமா,
அவங்க வந்து நல்லா இருக்க முடிய நாலு பக்கமா பிரிச்சு போட்டு அதை சுருட்டி அதுல கேர்பினை குத்தி அது மறுநாள் தான் கல்யாண பொண்ணுக்கு தெரியும் அந்த தலையை உழைக்க அவஸ்தை.
பிரிச்சு போட்டு சுருட்டி குத்தி அதுலயும் ஒரு ஸ்ப்ரே அடிச்சு காத்து எந்த காத்து அடிச்சாலும் அசையாத மாதிரி அடிச்சு விட்டுருவாங்க.
ஆமா
அதான் இப்ப உள்ள காலம் அப்படி போய்கிட்டு இருக்குமா.
ஆமா ஐயா, ஆமா.
முடி இவ்வளவுதான் இருக்கும். கல்யாண பெண்ணுக்கு பாத்தீங்கன்னா இடுப்பு கீழே கிடக்கும் முடி.
நீங்க அதை பார்த்து ஏமாந்துருதீங்கல்ல.
ஏன்னா அது பாரு, அதுவும் அவங்களே கொண்டு வந்துருவாங்க.
ஆமா ஆமா, வைக்கணும் வைக்கணும்.
ஏன்னா தலை நிறைய பூ வைக்கணும் பத்தியா, முடி கம்மியா இருந்து பூ தலை நிறைய வச்சா நல்லா இருக்காது.
ஆமா, கொண்டு வந்துருவாங்க.
அதுக்குன்னு செட்டா கொண்டு வந்துருவாங்க. எல்லாம் காசுதான்.
மஞ்சள் முகத்துல பெண்கள் மஞ்சள் போட்டு குளிச்சாலே அது ஒரு மறுநாள் அவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா இருக்கும்.
இப்ப ஜாயிண்ட்டுக்கார அம்மா 10 பவுண்டேஷன் வச்சிருக்காங்க.
10 பவுண்டேஷன் வரும்போதே திருநெல்வேலியில கஸ்தூரி மஞ்சள்னு வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, பகலையில ஒரு கலரு, ராத்திரிக்கு ஒரு கலரு.
ஏமா ஒண்ணு பேசினா ஒண்ணு நிக்கி.
ஆமா, நின்னு நின்னு பேசணும்.
ஆனா
காத்து வாய திறக்க விட மாட்டேக்கு புசு புசுன்னு.
எல்லாம் இப்போ அது வந்தது நல்லதுதாம்மா.
ஆமா, என்னய்யா?
50 வயசு கிழவிய கூட 20 வயசு குறைச்சு காட்டிடுதான்.
ஆமா, குறைச்சு காட்ட போய் தான் நீங்க ஏமாந்துருந்தீங்க.
நான் ஏமாறல, ஐயா காப்பாத்திட்டு இருக்காரு என்னைய.
அப்படியா?
ஆகையினால் பார்த்தால் பார்வதியால் உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த உலகளந்தான் தங்கை பார்வதியாள் கைக்கு தங்க வளையல்களும் காலுக்கு தண்டை கொலுசு மாட்டி 10 விரலதற்கும் பதைக்கத்தாளே கனையாளி.
ஆமா. பார்வதியா பார்வதியா வளையல்களும் கொலுசு மாட்டி. ஆமா.
கனையாளினா என்னம்மா?
கணையாளி அப்படின்னு சொன்னா அதாவது மோதிரம், மோதிரங்கள்.
மோதிரம். 5 விரலதற்கும் அழகு தங்கத்தாலே கனையாளி.
தங்கத்தாளை கணையாளி
பார்ப்பவர் வணங்க வரும் பதைக்க ரத்தின வாழை போட்டு அவ கண்டவர் வணங்கவர் அவ காசி ரத்னம் மாலை போட்டு அப்படியே பட்டு சேலைய உடுத்தி, என்னம்மா உடுத்தி 32 வகையான மலர்களை சூடினார்.
மாலை போட்டு போட்டு. அடேங்க அப்பா, பட்டு சேலை. ஆமா ஆமா.
என்ன மலர்லாம்
32 வகையான மலர்கள்.
எங்க சொல்லு பாப்போம். 32 வகையும்
அது எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் சைடுல உட்கார்ந்துருக்கேன், அங்க உட்கார்ந்துருப்பேன்.
இங்க வந்திருப்ப, சந்தோஷமா இருந்திருப்ப.
பொன்னியை விட பணக்காரனா இருப்பேன்.
நான் என்னம்மா பணக்காரனா இருக்கேன், எல்லாத்தையும் உழைச்சி உழைச்சி உங்ககிட்ட கொடுக்க.
ஆமா, எங்க கிட்ட ஏன்னா சும்மா கொடுக்கல,
ஆமா, எம்மா சும்மா கொடுக்கணும் இல்லையே, உழைச்சி உங்ககிட்ட தானே கொடுக்க.
நாங்களும் உழைக்க அதுக்குண்டான பங்கை கொடுக்க.
பார்வதியால் 32 வகையான மலர்களை சூடினார்.
ஆமா, சூடினார்.
பிச்சி முல்லை இருவாச்சி.
ஆமா,
தாளம்பூவை எடுத்தா அத்தனைக்கும் மேல தாளம்பூவை தலையில சூடினா.
ஆமா. அடேங்கப்பா, அத்தனை பூவும் கொடுக்கக்கூடிய மனம் அந்த தாளம்பூ கொடுக்கும்.
ஆமா, தாளம்பூ கொடுக்கும். ஏம்மா அதான் சொல்லுவாங்க, வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூ.
ஆமா, வாசம் உள்ள தாளம்பூ.
அது எதுக்கு?
தெரியலைய.
அதுவும் பகவான் கொடுத்த சாபம்.
ஆமா ஆமா, அதுக்கு ஒரு தனி கதையே, ஒரு நாள் கதை உண்டு.
பகவான் பகவான் நிக்காரு. ஆமா, தாளம்பூவுக்கு ஏன் வாசனை இல்லாம போச்சுங்கிறது ஆண்டவன் பகவான் கொடுத்த சாபம்.
ஆமா, உண்டு உண்டு.
அதுக்கு தனி கதை உண்டு. பிரம்மன் நாம் போய் பகவானோட உச்சியை பார்த்துட்டு வாருன்னு ஆகாயத்துக்கு போவாரு.
ஆமா
விஷ்ணு நாம் போய் பகவானுடைய பாதத்தை கட்ட விரலை பார்த்துட்டு வாருன்னு பூமிக்குள்ள போவாரு.
ஆமா ஆமா,
போகும்போது இந்த தாளம்பூ இடத்துல பிரம்மதேவன் கேட்பாரு, அப்பா ஏ தாளம்பூவே, நீ மேல இருந்து கீழே வாரிய, எங்க இருந்து வார?
கேப்பாரு. அப்பா தாளம்பூவே. ஆமா. நானா எங்கேயோ இருந்து வாரேன்.
பகவான் உச்சியில இருந்து நான் பூலோகத்தை பார்த்து போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த தாளம்பூ பிரம்மன் கிட்ட சொல்லுமா.
ஆமா, சொல்லுமா.
அப்ப பார்த்தா அப்ப பகவான் உச்சி பக்கத்துலதான் இருக்கா, நீ பார்த்த ரொம்ப பக்கத்துல இருக்கு போங்க அப்படின்னு பிரம்மதேவன் கிட்ட தாளம்பூ சொல்லி அனுப்புமா.
ஆமா ஆமா ஆமா, நான் பார்த்தேன். போங்க போங்க. ஆமா, அனுப்புமா.
அப்ப தாளம்பூ வந்த உடனே அந்த தாளம்பூவை பார்த்து பகவான் சொல்லுவாரா, என்னோட சிரசு எங்க இருக்குன்னு அடையாளம் சொல்லி கொடுத்திய, ஏன் தலையிலிருந்து நீ இறங்கி வந்து பிரம்மனுக்கு அடையாளம் சொல்லி கொடுத்ததுனால வச்சவர்க்கு மனமில்லாமல் போகட்டும் உன்னுடைய பூமணம்னாரா.
ஆமா, சொல்லுவாரா. ஆமா, இறங்கி வந்து. ஆமா ஆமா, பகவான் கொடுத்த சாபம்.
அதான் அவர் கொடுத்த சாபம். அதான் பாருங்க, தாளம்பூ அதிகமா எந்த கோயிலையும் வைக்க மாட்டாங்க, சிவன் கோயில்ல இருக்கும்.
ஆமா, வைக்க மாட்டாங்க. இருக்கும்.
இன்னொன்னு, நாகம் எங்கெல்லாம் இருக்கும்?
ஆமா ஆமா,
நல்ல பாம்பு தாளம்பூ இருக்க இடத்துல நாகம் தேடி போய் அடகாக்கும்.
அடகாக்கும்.
ஆகையினால் பகவான் கொடுத்த சாபம் தான் வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பு.
ஆமா, தாளம்பூ
பகவானுக்கு தாளம்பூனா ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்கும் பிடிக்கும்.
அந்த தாளம்பூ எடுத்து பார்வதியால் தலையிலே சூடி
தலையிலே சூடியே
வடக்கு கோட்டை வாசல் விட்டு வடிவழகி பார்வதியால் நடந்து வாரா.
பார்வதியால் நடந்து வாரா.
அவன் அன்னம் போல நடை நடந்து நல்ல ஆசாரமா கைகள் வீசி அவ அழுக்கி ஒரு நடை நடந்து இந்த அழகு மங்கை பார்வதியா அவ ஆதிவள்ளி கைலாசம் வாராள்.
எங்க அப்பா அப்படியே அழுக்கி ஒரு நடை, குலுக்கி ஒரு நடை, அப்படியே கைலாசம் வாரா.
என்னம்மா நடை நடந்து வாரா.
ஆமா, எதுக்கு வாரா?
எதுக்கு?
பகவானை பார்க்கணும்னு வாரா.
வரும்போது பகவானை பார்ப்பதற்காக வரும்போது 33 கோடி முனிவர்களும் தேவர்களும் கைலாசமே அப்படியே விழா கோலமா இருக்கு.
ஆமா, பார்ப்பதற்காக வரும் பொழுது முனிவர்களும் தேவர்களும் இருக்கு இருக்கு.
ஏன்னா பகவானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம்னா சும்மாவா?
கிடையாது கிடையாது.
அப்படியே அலங்காரம் செய்து அப்படி இருக்கும்போது பார்வதியால் பகவான் பக்கத்துல வந்து உட்கார்ந்தார்.
அலங்காரங்கள் செய்து இருக்கும்போது உட்கார்ந்தா.
உட்கார்ந்த உடனே பகவானும் பார்க்காரு.
ஆமா, பாக்காரு.
பார்வதியை பார்த்த உடனே
பார்வதியை பார்த்து அப்படியே மெய் மறந்து பாக்காரு.
அம்மா
நீ ஐயா உன் வீட்டம்மாவா அப்படி பாக்க?
யாரம்மா வீட்டம்மா?
அப்படித்தாயா பேசுதாங்க கூட்டத்துல.
என் கூட பிறந்தது, கூட பிறந்ததுல மூத்தது, ரெண்டாவது, ஆமா இது மூணாவது, இது நாலாவது.
கூட பிறந்ததா? ஆமா, நல்ல வேலை சொல்லிட்டேயா. பின்னாடி கிடக்கு மூணாவது. அது நான் சொல்ல மாட்டேன் ஐயா.
ஆமா எல்லாம் என் கூட பிறந்தது.
சண்டை சண்டை.
வேற வழி இல்லாம உங்களை காப்பாத்துறதுக்கு நான் வந்து இப்படி உழைக்க வேண்டியதா இருக்கு.
அது சரிதான்.
ஆகையினால் ஆனால் பார்வதியால் அலங்காரம் செய்து பகவான் பக்கத்துல வந்து உட்கார்ந்தா.
ஆமா, ஆனால் அலங்காரம் செய்து உட்கார்ந்தா உட்கார்ந்தா.
பகவான் பார்வதியை கடக்கண்ணால ஏறிட்டு பார்க்காரு.
ஏன் ஐயா யார் நேர்கண்ணால பார்த்தானா ஏன் கடக்கண்டு பார்க்காரு?
கடக்கண்ணிட்டு பார்க்கறதுலதான் பார்வையில பவரே இருக்கு.
கடக்கண் பார்வைதான் காதல் பார்வை.
ஆமா, நேற்று தானம்மா சொன்னா கடக்கன் பார்வைதான் காதலை வரவழைக்குமா.
ஆமா, வரவழைக்குமா.
பகவான் கடக்கண்ணால பார்வதியை ஏறிட்டு பார்க்காரு.
அந்த காதல் பார்த்த பார்வை தான் இப்படி ஊர் ஊரா அலைதான் நானும் உன் பின்னாடி.
எதுக்குமா? ஏன் பின்னாடியா?
ஆமா, அது சரிதான் ஐயா.
ஆமா, உன்னை எவன் காதலிக்க சொன்னா? காதலிச்சு கல்யாணம் முடிச்சா அப்படித்தான்.
என் பாடு சந்தோஷமா ஊர் ஊருக்கு வில்லு அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி,
காதல் காதல்ல என் பின்னாடி சுத்தி என் வாழ்க்கைய கண்டமா ஆக்கிட்டு போயிட்டான்.
ஆக்கிட்டு போயிட்டான்
இல்ல போயிட்டாரு, எங்கேயும் போகலையா, வேலைக்கு போயிருக்காரு.
வேலைக்கு. அப்படி சொல்லுமா, இங்க தமிழ்ல போயிட்டாருன்னா நிறைய அர்த்தம் இருக்கு.
ஆமா, அது இருக்கு இருக்கு.
ஆமா,
என்னைய விட்டுட்டு போகணும்னு நினைச்சா அடுத்த நிமிஷமே ஆள் இருக்காது.
அப்படியாம்மா?
ஆமா ஆமா.
அது என்னமோ கரெக்ட் தான். ஆனால் பார்த்தால் பார்வதியார், பார்வதியால பார்த்து
ஆனால் பார்வதியார் என்னதியா சாக்கு முட்டையில
பகவான் யாரிட்டு பார்த்த உடனே பார்வதியால் பகவான் கண்ணுக்கு எப்படி தெரிகின்றார்?
ஏறிட்டு பார்த்த உடனே அதை கொஞ்சம் டீசெண்டா கொடுத்தானே வாங்கி தொலை. நின்னுகிட்டு எரிஞ்சா.